Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்கு தமிழ் படம். படத்தோட நேம் Kottukkaali. இது ஒரு ட்ராமா மூவி. இந்த படத்தோட டைரக்டர் வினோத் ராஜ். அவர் இதுக்கு முன்னாடி கூழாங்கல்னு ஒரு படம் எடுத்திருந்தாரு. அந்த படம் நிறைய அவார்ட்ஸ் வாங்கினுச்சு. இந்தியாவோட சார்பாக அஃபிஷியலாக ஆஸ்காருக்கும் அனுப்பப்பட்டுச்சு. அந்த டைரக்டரோட அடுத்த படம் Kottukkaali. இந்த படம் எழுபத்தி நாலாவது பெர்லினில் நடந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஸ்க்ரீனிங் பண்ணியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் இந்த படம் கொஞ்சம் ஃபேமஸ் ஆனிச்சு. இந்த படத்தை எஸ்கே வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. நிறையா ப்ரொமோஷன்ஸ்லாம் பண்ணாங்க. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் என்னோட வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஹீரோவான சூரி தன்னோட மாமன் பொண்ணான அனபெண்ணை மேரேஜ் பண்ணிக்கணுங்கிற ஆசையில் இருக்காரு. அவங்கள தான் மேரேஜ் பண்ணுங்கிற முடிவுலையும் இருக்காரு. ஆனால் அனபன் தன்னோட காலேஜில் படிக்கிற ஒரு பையனை லவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மேரேஜுக்கு சம்மதிக்கல. அவங்கள வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் பயங்கரமாக கன்வின்ஸ் பண்ணுறாங்க. பட் அனபென் எந்த பதிலும் சொல்லாமல் ஒரு மாதிரி அடமெண்ட்டாக இருக்காங்க. ஸோ இதனால் அவங்க வீட்டில் இருக்கவங்கெல்லாம் அனபெண்ணுக்கு ஏதோ பேய் பிடிச்சிருக்கு, அந்த பேயை ஓட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்காக பக்கத்து ஊரில் இருக்க ஒரு பூசாரிகிட்ட கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. ஸோ அனபெண்ணை கூட்டிகிட்டு சூரி அந்த ஃபேமிலியோட பக்கத்து ஊருக்கு கிளம்புறாங்க. இந்த ஜேர்னியில் அவங்க ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள், நடக்கிற விஷயங்கள் தான் Kottukkaali. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டாகவே பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நல்லாவே இருந்துச்சு. இந்த படத்தில் மெயினாக சூரி, அனபன் இவங்க ரெண்டு பேரும் மெயின் ஹீரோ ஹீரோயின். சூரி அவர் கொடுத்த கேரக்டரை அழகாக உள்வாங்கிட்டு சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. தொண்டையில் இருக்க ஒரு சின்ன கரகரப்பு, பயங்கரமான இன்டீரியர் வில்லேஜில் இருக்க ஒரு இளைஞர், அவனோட மைண்ட் செட் எப்படி இருக்குங்கிறத எல்லாத்தையும் அவர் நடிப்பால் அழகாவே பிரதிபலிச்சிருக்காரு. நெக்ஸ்ட்டு அவரு கோபமாக பொங்கி எழுற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அந்த இடத்துல சூரியோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு அந்த இடத்துல அந்த சீனாக கேப்சர் பண்ண விஷயமும் நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் ஹீரோயின் அனபன், அவங்களுக்கு இந்த படத்தில் ஒரே ஒரு டைலாக் தான். மற்ற இடங்கள் ஃபுல்லாக அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே நடிப்பால் அவங்களோட பிரதிபலிப்பை காட்டியிருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு. ஸோ சூரி, அனபன் இவங்க ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் படத்தில் நடித்தவங்க எல்லாருமே நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. நிறைய புது முகங்கள் மாதிரி இருந்தாங்க. இருந்தாலும் அவங்களோட பர்ஃபார்மன்ஸை இந்த படத்துக்கு தேவையான அளவு கொடுத்துருந்தாங்க. அடுத்ததாக இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா இந்த படத்தோட டைரக்டர் வினோத் ராஜ் அவர் இந்த படத்தோட ஃப்ளோவையே காட்சி அமைப்பு, நெக்ஸ்ட்டு சவுண்ட் டிசைன் ஒர்க் இதை ரெண்டு பேஸ் பண்ணி தான் கொண்டு போயிருக்காரு. ஏன்னா இந்த படத்துக்கு மியூசிக் கிடையாது. இந்த ரெண்டு விஷயங்களும் இந்த படத்துக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. இந்த படத்தோட ஒளிப்பதிவு சக்திவேல் பண்ணியிருக்காரு, சூப்பராகவே பண்ணியிருக்காரு. அது டேரக்டர் என்ன எதிர்பார்த்தாரோ அதை ஒளிப்பதிவுங்கிற வகையில் கேப்சர் பண்ணி சீன்ஸாக படத்தில் அழகாகவே பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட ஒளிப்பதிவு இந்த படத்தோட மிகப்பெரிய பலம். நெக்ஸ்ட்டு இந்த படத்தில் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மியூசிக் கிடையாது. கிட்டத்தட்ட லைவ் ரெக்கார்டிங் மாதிரி தான் போயிட்டு இருக்கு. சவுண்ட் டிசைன் ஒர்க் கொஞ்சம் பண்ணியிருப்பாங்களோங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த படத்தோட ஃப்ளோக்கு இந்த ரெண்டு விஷயங்களும் சப்போர்ட்டாக இருந்துச்சு. எடிட்டிங்கும் இந்த படத்தோட ஃப்ளோக்கும் ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு.
அடுத்ததாக இந்த படத்தோட பிரச்சனைகள் பற்றி சொல்லணும்னா மெயின் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே தான். ஏன்னா இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பார்க்குறப்ப நமக்கு இந்த படம் அவார்ட் வின் பண்ணுங்கிற ரீசனுக்காக எடுக்கப்பட்ட படங்கிற மாதிரி தோணுது. நெக்ஸ்ட்டு இந்த படத்தோட சீன்ஸ் எல்லாத்தையும் நிறைய விஷயங்களை காட்சி அமைப்பு மூலமே டேரக்டர் நமக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற மாரி முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படம் நிறைய இடங்களில் ரொம்பவே சுவாரஸ்யம் இல்லாத மாதிரி போகிற மாதிரி ஃபீலை உருவாக்குனுச்சு. கிட்டத்தட்ட படம் ஒன்றே முக்கால் மணி நேரம் கிட்ட தான் இருக்கும். இருந்தாலும் நம்மளால் அதுக்குள்ளே பார்க்க முடியல. நிறைய விஷயங்கள்லாம் வந்து டீகோடிங் பண்ணி தான் புரிஞ்சுக்கணும் போல். அந்த மாதிரி தான் இந்த படத்தோட காட்சி அமைப்புகள் இருக்குது, ஸ்க்ரீன் பிளேயும் இருக்குது. நெக்ஸ்ட்டு பிரச்சனை இந்த படத்தோட கிளைமேக்ஸ். காரணம் இந்த படத்தோட கிளைமேக்ஸை நம்மக்கிட்ட விட்டுட்டாங்க முடிவாக. அது எனக்கு சரியாக படலை. காரணம் ஒரு டேரக்டராக நம்ம ரெடி பண்ணுறப்ப இந்த படத்துக்கு இதுதான் கிளைமேக்ஸாக இருக்குங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. அது நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ சரியோ தப்போ அதை கிளைமேக்ஸில் வச்சிடணும். பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸ் கிட்ட அவங்களோட முடிவுங்கிற மாதிரி விடுறது எனக்கு ஒரு நெகட்டிவ் மாதிரி தான் பட்டுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட டேரக்டர் இதுக்கு முன்னாடி டைரக்ட் பண்ண கூழாங்கல் படம் அளவுக்கு இந்த படம் கிடையாது. ஏன்னா இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் சுவாரஸ்யம் இல்லாத மாரி போன மாதிரி இருக்குது. உங்களுக்கு அவார்ட் வின் பண்ணுங்கிற மோட்டிவ்ல இருக்கப்படுற படங்கள் விரும்பி பார்ப்பீங்கன்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். ஜென்ரல் ஆடியன்ஸாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்தை ட்ரை பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.